சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் மது மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our trust and channel. Good evening. நீங்க டாபிக் சொல்லி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Thank you sir, good evening.
நீங்க இந்த மாதிரி அடிக்கடி வந்து ஸ்பெஷல் செஷன் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும்னு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறோம்.
Okay, thank you.
ஃபர்ஸ்ட் செஷன் கொடுக்குறீங்க, thank you so much. Topic சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you.
Okay, thank you. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மதுமிதா, குழந்தைகள் நல மருத்துவர், பாலூட்டுதல் மற்றும் ஊட்டச்சத்து ஆலோசகர், கோயம்புத்தூர்ல இருந்து. ஸோ இன்னைக்கு நம்ம புது பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய காமன் டவுட்ஸ், அப்புறம் புது தாய்மார்களுக்கு தேவையான பாலூட்டுதல் ஆலோசனை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லா நியூ பேரண்ட்ஸையும் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன் உங்க குழந்தையோட வருகைக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தாய் பாலோட முக்கியத்துவம், அதை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்றதுனால இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பத்தி பார்க்கலாம். அடுத்த ஹாஃப்ல காமனா புது பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் என்னென்னங்கிற கேள்விகள், அதற்கான பதில்களையும் நானே சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் தாய்ப்பாலோட முக்கியத்துவம். ஸோ நார்மல் டெலிவரியா இருந்தாலும் சரி, இல்ல சிசேரியன் செக்ஷனா இருந்தாலும் சரி, நீங்க தாய்ப்பாலை பேபி கொடுக்கறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த பீரியட் தான் நம்ம கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம். ஸோ இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பேபி சீக்கிரமாவே பால் எடுத்துக்கிறனால அவங்க சீக்கிரமாவே பால் குடிக்க கத்துக்குவாங்க. இன்னொன்னு, பேபிக்கு சீம்பால், அதாவது கொலஸ்ட்ரம் அப்படிங்கிற முதல் பால் கிடைக்கும். ஸோ இதனால பேபியோட எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கொலஸ்ட்ரம்க்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் தண்ணியோ இல்ல தேன் கொடுக்கறது, சர்க்கரை தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். இந்த முதல் கொலஸ்ட்ரம் பேபி கொடுக்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒரு சில இடங்கள்ல முதல்ல வரக்கூடிய பாலை எடுத்துருங்க, அது கொடுக்க வேண்டாம், அது கெட்டி பாலை கொடுக்க வேண்டாம், அதுக்கப்புறம் வரக்கூடிய நார்மல் பாலை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, இதை கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும். இன்னொன்னு, பேபிக்கும் மதருக்கும் இருக்கக்கூடிய பாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நீங்க எவ்வளவு சீக்கிரமா பால் கொடுக்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் பாண்ட் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பேபி பால் குடிக்க குடிக்க தான் மதருக்கும் பால் செக்ரீஷன், அதாவது மில்க் செக்ரீஷன் ஜாஸ்தி ஆகும். ஸோ இதை நீங்க எவ்வளவு சீக்கிரம் பால் கொடுக்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கும் நல்லது, உங்க பேபிக்கும் நல்லது. நீங்க தாய்ப்பாலே ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நீங்க தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும், வேற எதுவுமே கொடுக்க தேவையில்லை. தண்ணி கூட கொடுக்க தேவையில்லை. அது சம்மரா இருந்தாலும் சரி, எந்த சீசனா இருந்தாலும் சரி, பேபிக்கு விக்கல் எடுக்குது தண்ணி கொடுங்க அப்படிங்கிற அட்வைஸ்லாம் நீங்க எதுவும் கேட்டுக்க வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தாய்ப்பாலே எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் தண்ணீர் தான் இருக்கும். ஸோ அதுவே பேபியோட தாகத்துக்கு போதுமானது. ஸோ இதை நீங்க கொடுத்தீங்கனாலே போதும். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, மதர் அதாவது தாய் என்னென்னலாம் சாப்பிட்றது மூலமா அவங்களுக்கு பால் செக்ரீஷன் அதிகமாகுங்கிறத பார்க்கலாம். நீங்க மெயினா எடுத்துக்க வேண்டியது தண்ணீர் மற்றும் ஃப்ளூயிட்ஸ். எந்த ஃபார்ம்ல வேணா இருக்கலாம், பால் இல்லைன்னா ஜூஸ், தண்ணி, இந்த மாதிரி எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு மில்க் அவுட்புட் இன்க்ரீஸ் ஆகும். மற்றபடி நீங்க எல்லா ஃபுட்டும் எடுத்துக்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் தேவையில்லை.
மதர் வந்து பொட்டேட்டோ சாப்பிட்டா பேபிக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும், இல்ல மதர் வந்து பச்சை பயிர் சாப்பிடக்கூடாது பேபிக்கு வயிறு உப்பிக்கும் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. தாய் எதை வேணா சாப்பிட்டுக்கலாம். ஆனா ஒரு சில உணவுகள் மட்டும் நீங்க கம்மியா சாப்பிட்டுக்கோங்க. அதாவது ஜங்க் ஃபுட்ஸ் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு காஃபி டீ அதிகமா எடுத்துக்க வேண்டாம். மேக்சிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு கப் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னொன்னு மீன் வகைகள், மீன் வகைகள்லயே மெர்க்குரி கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய மீன் வகைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை தவிர நீங்க எது வேணா சாப்பிட்டுக்கலாம். நான் வெஜிடேரியன், வெஜிடேரியன் எதா இருந்தாலுமே நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம சாப்பிட்டுக்கோங்க. பச்சை காய்கறிகள் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. நான்வெஜ்ல லிவர் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். ஸோ பேபி டிஸ்சார்ஜ் ஆகும்போது நீங்க மனசுல எதெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னா, டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தாய்ப்பால் தவிர எதுவும் கொடுக்க வேண்டாம். பேபியை எப்போ வார்மா வச்சுக்கோங்க. கை காலுக்கு சாக்ஸ் போட்டு தலைக்கு கேப் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு ஹீட் லாஸ் வந்து தலைப்பகுதியிலிருந்து தான் ஜாஸ்தி நடக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க டாக்டர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்களோ அதுபடி வேக்சினேஷன், அதாவது தடுப்பூசி போடுறத மறக்காதீங்க. அடுத்தது அம்பிளிக்கல் கார்டு, அதாவது தொப்புள் கொடி கேர், அது எதுவுமே நீங்க அப்ளை பண்ண வேண்டாம். ட்ரையாவும் கிளீனாவும் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ இந்த அட்வைஸை கண்டிப்பா நீங்க டிஸ்சார்ஜுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க ஃபீட் பண்ணும்போது மதர் எப்படி இருக்கணும், பேபியோட பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். யூஸ்வலா மதர் ஃபீட் பண்றப்ப கம்ஃபர்டபுளா இருக்கணும். அவங்களுக்கு முதுகு வலியோ இல்ல அவங்க ஃபீட் பண்றப்ப அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றதோ இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு நீங்க எப்பயுமே சப்போர்ட்க்கு பேக்ல ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. உங்க மடியிலையும் பில்லோ ஒன்று வச்சு அது மேல பேபியை வச்சு நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான பேக் பெயினோ எதுவும் இருக்காது. இன்னொன்னு நீங்க ஃபீல் பண்ணும்போது எந்த பெயினும் உங்களுக்கு ஃபீல் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட் பேபியோட பொசிஷன் எப்படி இருக்கணும்னா, பேபியோட ஃபுல் பாடி மதரை ஃபேஸ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. பேபியோட காது, அவங்க ஷோல்டர், அப்புறம் அவங்களோட இடுப்பு பகுதி, இது மூணும் ஒரே லைன்ல இருக்கணும். அதாவது ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற மாதிரி மதரை ஃபேஸ் பண்ணி பேபியை வச்சுக்கோங்க. இப்படி பண்றது மூலமா மதரோட அப்டமனும் மதரோட வயிற்று பகுதியும் பேபியோட வயிற்று பகுதியும் டச் ஆகும். ஸோ இப்படி வச்சு நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா பேபிக்கும் எந்த அன்கம்ஃபர்டபுளான ஃபீலோ வலியோ இருக்காது. அதே மாதிரி மதருக்கும் எந்த விதமான பெயினும் இருக்காது. ஸோ இந்த பொசிஷன்ல பேபியை வச்சு கண்டிப்பா ஃபீல் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது தாய்ப்பால் கொடுக்குற எல்லா தாய்மார்களும் பண்ணக்கூடிய ஒரு காமன் மிஸ்டேக் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நீங்க ஃபீட் பண்றப்போ இந்த சைட் ஒரு சைடு மட்டும் ஃபுல்லா கொடுக்க வேண்டாம், மாத்தி மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க அப்படி கொடுக்கறது மூலம் கொடுக்கறது தவறு. எப்பயுமே ஒரு சைட்ல ஸ்டார்டிங் வரக்கூடிய பால் தண்ணி பாலா தான் வரும். ஸோ அது பேபியோட தாகத்தை மட்டுமே தணிக்கும். பேபியோட வெயிட் கெயினுக்கோ இல்ல அவங்களோட பசியவோ அது போக்காது. ரெண்டாவதா வரக்கூடிய பால் தான் கெட்டி பால். ஸோ அதை பேபி கொடுத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு வெயிட் கெயினுக்கும் ஹெல்ப் ஆகும், அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே கிடைக்கும். பிளஸ் பேபியோட பசியும் போகும். இல்லைன்னா பேபி நீங்க முதல் இந்த சைட் பாதி கொடுத்துட்டு மறுபடியும் மாத்தி அந்த சைட் கொடுத்தீங்கன்னா வெறும் தண்ணி பாலே குடிப்பாங்க, மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே இருப்பாங்க, மோஷன் ஜாஸ்தி போவாங்க, யூரின் ஜாஸ்தி போவாங்க, மோஷன் நொர நொறையா போய் அந்த மோஷன் போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு ரெட் கலர்ல இருக்கும், வெயிட் கெயினும் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த தவறை பண்ணாதீங்க. எப்ப நீங்க ஃபீட் பண்ணீங்கனாலும் ஒன் சைடை கம்ப்ளீட்டா ஃபீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைட்ல ஃபீட் பண்ணுங்க.
இந்த மிஸ்டேக்கை பண்றது மூலமா வெயிட் கெயின் ஆகாம நிறைய குழந்தைங்களும் இருப்பாங்க. ரொம்ப ஃபஸ்ஸியா அடிக்கடி அழுது அழுது பால் குடிச்சிட்டும் இருப்பாங்க. ஸோ இந்த மிஸ்டேக்கை பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டெக்னிக், அதாவது ஃபீடிங் எத்தனை டைம் பேபிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் எத்தனையோ தாய்மார்களுக்கு இருக்கும். பேபி அழுகும் போது கொடுத்தா போதுமா, இல்ல எழுப்பி எழுப்பி கொடுக்கணுமா, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா எழுப்பணுமா, ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒருக்கா எழுப்பணுமான்னு நினைப்பீங்க. ஃபீடிங் ஆன் டிமாண்ட், அதாவது பேபி அழுகும் போது நீங்க ஃபீட் பண்றது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் டெக்னிக். பட் ஆனா ஒரு ஏஜ் வைஸ் ஒரு ரொம்ப சின்ன பச்சிளம் குழந்தைகளுக்கு நைட் டைம்ல எல்லாம் நீங்க ரொம்ப நேரம் விட வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு two to three hours once எழுப்பி ஃபீட் பண்ணிக்கலாம். பட் டே டைம்ல அவங்க ஆக்டிவா இருக்காங்க, அழுகாம இருக்கு இருக்காங்க அப்படின்னா நீங்க ஃபோர்ஸ் பண்ணி ஃபீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேபிக்கு எப்ப அவங்க அழுகுறாங்களோ அப்ப நீங்க, அதாவது டிமாண்ட் ஃபீடிங், பேபிக்கு தேவைப்படுறப்போ நீங்க பால் கொடுத்தீங்கன்னா அதுவே போதுமானது. இது காமனா எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட். ஸோ தாய்ப்பாலை பத்தி இப்ப நிறைய நம்ம பார்த்துட்டோம். ஸோ தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தையும் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நியூ பேரண்ட்ஸ்க்கு காமனா இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அண்ட் அதுக்கான பதில்களை நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட், பேபி பிறந்த உடனே எத்தனை மணி நேரத்துக்குள்ள யூரின் போகணும்னா நார்மல், எப்ப எப்பக்குள்ள மோஷன் போகணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்குள்ள இருக்கும். ஸோ யூஸ்வலா மோஷன், அதாவது முதல்ல அவங்க போகக்கூடிய அந்த கருப்பு ஆயிருக்கு இல்லையா, அது முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க போயிடணும். அடுத்து யூரின், யூரின் வந்து பேபி நாற்பத்தி எட்டு மணி, அதாவது டூ டேஸ் பிறந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள போனாங்கன்னா அதுவே போதுமானது. இந்த சந்தேகம் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஐயோ இன்னும் பேபி யூரின் போகல, ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க பயப்பீங்க. அப்படி பயக்க வேண்டியது இல்லை. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி மோஷனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது ஒரு நாள் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ள போயிட்டாங்கன்னா அது நார்மல். ஸோ அடுத்த டவுட், பேபிக்கு எப்ப நம்ம குளிக்க வைக்கலாம் அப்படிங்கிற டவுட் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். அவங்களோட தொப்புள் கொடி விழுகிற வரைக்கும் நீங்க டவல் பாத், அதாவது ஒரு டவலை நல்லா ஒரு வெது வெதுப்பான தண்ணியில நனைச்சிட்டு தொடச்சி விட்டீங்கனாலே போதும். அவங்க தொப்புள் கொடி விழுந்ததுக்கு அப்புறம் நீங்க நார்மலா எப்பயும் போல குளிச்சுக்கலாம். ஸோ நார்மலா பேபியோட ஸ்கின், அவங்களோட தோலுக்கு என்னென்ன ரொட்டீன் நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பேபிக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் மசாஜ் பண்ணுங்க. ஆயில் மசாஜ் பண்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு பேபிக்கு டூ வீக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பேபி ஏன்னா அவங்க முதல்ல வெயிட் லாஸ் ஆவாங்க. பிறந்தோடனே முதல் பத்து நாளைக்கு வெயிட் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் பத்து நாள்ல இருந்து டூ வீக்ஸ்க்குள்ளதான் அவங்களோட பிறந்த வெயிட்டையே ரீச் பண்ணுவாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த வெயிட் ரீச் பண்ண வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மசாஜ் பண்றதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்கின் கேருக்கு முதல்ல ஆயில் மசாஜ். ஆயில் வந்து நீங்க கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் பியூர் ஆனது நீங்களே வீட்டில் தயாரிச்சது யூஸ் பண்ணலாம். இல்லை பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு சோப். சோப்ல வந்து நீங்க என்ன செக் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு மைல்டு சோப்பா இருக்கணும். பேபி சோப்ஸாவே இருந்தாலும் அந்த சோப்போட பிஹெச் எவ்வளோங்கிறத மறக்காம செக் பண்ணிக்கோங்க. பிஹெச் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இந்த ரேஞ்சில் இருக்கிற சோப் மட்டும் யூஸ் பண்ணுங்க. இதுதான் பேபிக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதாவது அவங்களோட சருமத்துல இருக்கிற அந்த ஈரப்பத நேச்சுரலான ஆயில்ஸ் எல்லாம் எடுக்காம இருக்கும். ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஈரத்தோடையே அது குளிச்சு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நீங்க மாய்ஸ்சரைசர் ஏதாவது ஒண்ணு பேபிக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா பேபியோட அந்த ஸ்கின் வறட்சி அடையாம இருக்கிறத நீங்க பாதுகாக்கலாம். இன்னொன்னு, நீங்க குளிக்க வைக்கும் போது எந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். வெது வெதுப்பான தண்ணி யூஸ் பண்ணுங்க. ரொம்ப சூடான தண்ணியும் வேண்டாம், கோல்டான தண்ணியும் வேண்டாம். உங்க மணிக்கட்டு பகுதியை வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வார்மா, அதாவது ரொம்ப வெது வெதுப்பான தண்ணி இருந்தா போதும். ஏன்னா நம்ம தோலை விட பேபியோட தோல் ரொம்ப மென்மையானது. ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் வேண்டியதில்லை, பச்சை தண்ணியும் வேண்டியதில்லை. ஸோ மீடியமா வெது வெதுப்பான தண்ணியை நீங்க குளிக்க வச்சுக்கலாம். ஹீட்டர்ல இருக்கிற தண்ணியும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஹீட்டர் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படி எதுவும் இல்லை. ஹீட்டர் தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்க சுட வச்ச தண்ணியா இருந்தாலும் ஓகே, எந்த தண்ணியா இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த சந்தேகம் காமனா இருக்கிறது என்னன்னா, என் பேபிக்கு நான் கொடுக்குற பால் போதுமானதா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு நம்ம மூணு வழிகள் இருக்கு. ஒண்ணு, பேபி வெயிட் கெயின் கரெக்டா ஆகிட்டு இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அவங்க இந்த இந்த டைம்க்கு தேவையான வெயிட் கெயின் அவங்க பீடியாட்ரிஷியன் நீங்க குழந்தைகள் நல மருத்துவரை பார்க்கும்போது வெயிட் கெயின் கரெக்டா இருந்துச்சுன்னா உங்க பால் போதுமானது. அடுத்தது, பேபி சிறுநீர் வந்து ஒரு நாளைக்கு ஏழுல இருந்து எட்டு தடவை அட்லீஸ்ட் கழிக்க வேண்டும். ஆஹ் இப்படி இருந்துச்சுனாலும் உங்க ஃபீடிங் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்னு, நீங்க ஃபீட் பண்ணி அடுத்த ஃபீட் பண்றதுக்கு, அதாவது அட்லீஸ்ட் நீங்க பால் கொடுத்து ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்து வரைக்கும் பேபி அமைதியா தூங்குவாங்க, இல்ல விளையாடிட்டு இருப்பாங்க, பசியாவோ இல்ல அழுதுகிட்டோ இருக்க மாட்டாங்க. இந்த மூணு சைன்ல ஃபர்ஸ்ட் நான் சொன்ன ரெண்டும் ரொம்பவே முக்கியம். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா உங்களோட பால் போதுமானது. ஸோ நீங்க பால் பத்துதா இல்லையா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சயின்ஸை செக் பண்ணி பாருங்க. இது இருந்துச்சுனாலே உங்க பேபிக்கு உங்களோட பால் போதுமானது தான் அர்த்தம். எப்பயுமே ஆஹ் நீங்க டெலிவரி ஆன உடனே ஃபர்ஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு பால் கம்மியா தான் இருக்கும். பட் அந்த டைம்க்கு அந்த பாலே பேபிக்கு போதுமானது. ஸோ இதுக்காக நீங்க மாட்டுப்பால் கொடுக்கறதோ இல்லை வேற ஏதாவது ஆஹ் கொடுக்கணும்னு யோசிக்க வேண்டாம். பேபி சக் பண்ண சக் பண்ணதான் உங்களோட மில்க் அவுட்புட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். ஸோ மதர்ஸ் பாசிட்டிவா எனக்கு மில்க் அவுட்புட் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறது மூலமாகவும், பேபியை பத்தி பாசிட்டிவா நினைக்கிறது மூலமாகவும், பேபி கூட பாண்ட் டெவலப் பண்றது மூலமாகவும் தான் உங்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறது ஜாஸ்தி ஆகும். அடுத்து காமனா இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, மதர் இப்போ மதருக்கு கோல்டோ காஃபோ இருக்குன்னா பேபிக்கு பால் கொடுக்கலாமா? ஸோ நாங்கள் இந்த டைம்ல நாங்கள் வேற ஏதாவது ஃபார்முலா கொடுக்கணுமா, இல்லை மாட்டுப்பால் ஏதாவது கொடுக்கணுமா, ஏன்னா பேபிக்கும் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்படி எதுவும் கிடையாதுங்க. சளிங்கிறது உங்களுக்கு எது மூலமா ஸ்ப்ரெட் ஆகும், அவங்களோட மூச்சு காத்து மூலமா தான் பரவும். ஸோ அந்த டைம்ல கூட மதர் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு உங்க பேபிக்கு கண்டிப்பா ஃபீட் பண்ணலாம். ஸோ கை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மலா நீங்க கை வாஷ் பண்றதை விட ஜாஸ்தி டைம் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. பேபியை பக்கத்துல வச்சிருக்கும் போதோ இல்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஃபீட் பண்ற டைம் தவிர மற்ற டைம் பேபியை ஹேண்டில் பண்ண வேண்டாம். ஃபீட் பண்ணும்போது மாஸ்க் பண்ணி போட்டுட்டு நீங்க ஃபீட் பண்ணலாம். இது மூலமா பேபிக்கு இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கு. உங்களுக்கு கோல்டோ காஃபோ இருக்கும்போது அதற்கு தேவையான எதிர்ப்பு சக்தி உங்க தாய்ப்பால் மூலமா உங்க பேபிக்கு போகும். ஸோ கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க ஃபீட் பண்ணாம இருக்க வேண்டாம். அடுத்த டவுட் என்னன்னா, மதர் தலைக்கு குளிச்சு ஈரத்தலையோட ஃபீட் பண்ணா பேபிக்கு சளி பிடிக்குமா?
இல்ல மதர் வந்து சில்லுன்னு ஏதாவது குடிக்கிறது மூலமாவோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றது மூலமாவோ பேபிக்கு கோல்டு பிடிக்குமான்னு கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தாய்ப்பால் மூலமா உங்க உடம்பு நீங்க சாப்பிட்ற உணவு உணவுகள் எல்லாம் அதுல இருக்கிற சத்து தான் பேபிக்கு போகுமே தவிர டைரக்டா நீங்க சாப்பிட்றது எதுவுமே பேபியை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன் உங்களுக்கு எதுவும் இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் மதர் எந்தெந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும்னு நான் சொன்னேன். எல்லா ஃபுட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. பட் ஆனால் காஃபி, டீ ஒரு நாளைக்கு ரெண்டு கப்புக்கு மேலே வேண்டாம். அண்ட் மெர்க்குரி கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபிஷ் வேண்டாம். மற்றபடி நெகட்டிவ் தாட்ஸ் வேண்டாம். எப்பவும் பாசிட்டிவா நினைக்கணும். இது மூணு இருந்தாலே போதும். மற்றபடி ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ தாய்ப்பாலை தவிர முதல் ஆறு மாதத்துக்கு நான் வேற என்ன கொடுக்கணும், கூட சேர்த்து ஏதாவது சிரப்ஸ், டிராப்ஸ் ஏதாவது கொடுக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். நீங்க கொடுக்க வேண்டிய ஒரே டிராப்ஸ் வைட்டமின் டி. இது உங்களோட குழந்தைகள் நல மருத்துவர் கண்டிப்பா அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. தாய்ப்பால்ல வைட்டமின் டி சத்து கிடைக்காது. ஸோ அதை நீங்க கண்டிப்பா பேபிக்கு ஒரு வயசு ஆக வரைக்கும் கொடுக்கணும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய சிரப்போட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து ஒன் எம்எல்ஆ இல்ல பாயிண்ட் ஃபைவ் எம்எல்ஆங்கிறது மாறும். ஸோ இதை மிஸ் பண்ணாம நீங்க டெய்லி கொடுங்க. இதை கொடுக்கறதுக்கு கரெக்டான டைம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பால் குடிச்சு பேபி பால் குடிச்ச உடனே கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லது. அதோட அப்சார்ப்ஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அடுத்த டவுட் என்னன்னா, பேபி குளிச்சதுக்கு அப்புறம் நான் பவுடர் போடலாமா? எங்க அம்மா எங்க அம்மா எல்லாம் சொல்றாங்க எங்களுக்கெல்லாம் பவுடர் போட்டாங்க அதனால ஒன்றும் தப்பு இல்லை, இல்லைன்னா பேபிக்கு ஸ்வெட் ஸ்வெட் ஆகலாம், ஸ்வெட் ரேஷஸ் வரலாம்லாம் சொல்லுவாங்க. பட் அது வேண்டாம். ஏன்னா அந்த பவுடர் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் பேபியோட மூக்குல போறது மூலமா அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படலாம், இல்ல ஸ்கின்லயுமே அலர்ஜி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த காலத்துல இருந்த அலர்ஜி, ஆஸ்துமா தொந்தரவுகளை விட இப்போ ஜாஸ்தியா இருக்கு. ஸோ கண்டிப்பா டால்கம் பவுடர் நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். ஸோ பேபி என்னோட பேபி அடிக்கடி இப்படி விருக்கு விருக்குன்னு பண்றாங்க அப்படிங்கிற டவுட் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். இது வந்து ஒரு நார்மலானது தான். பேபி பச்சிளம் குழந்தைகள் ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டாலோ இல்லை நம்ம சடனா போய் அவங்களுக்கு அவங்கள கவர் பண்ணி இருக்கிறவங்கள திறக்கிறது, அவங்கள தொடுறது மூலமாவோ அவங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வரும். இந்த இப்படி ஜர்க் மாதிரி பண்ணுவாங்க. அதை பார்த்து பயக்க வேண்டியது இல்லை. இது ஒரு நார்மலான ஃபெனாமினன் தான். அடுத்த டவுட் என்னன்னா, பேபி அடிக்கடி தும்மிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு சளி இருக்குமா டாக்டர் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க. பச்சிளம் குழந்தைகள் இப்பதான் நம்மளோட வெளி என்விரான்மெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க, எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்னீசிங் வர்றது, தும்மல் வர்றதெல்லாம் ஒரு காமனானது. ஸோ நீங்க எப்ப பயக்கணும் அப்படின்னா, தும்மல் கூடவே சேர்ந்து அவங்களுக்கு இருமல் இருக்கு, இல்ல அவங்களால பால் குடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, இல்ல மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு கூட சேர்ந்து இருந்தா மட்டும்தான் நம்ம பயக்கணும். மற்றபடி தும்முறது நார்மல். குழந்தைகள் டூ த்ரீ டைம்ஸ் தும்முறது, இல்ல தும்மிட்டு அது அது மூலமா எந்த அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா அது ஒரு நார்மல் ஃபெனாமினன் தான்.
இன்னொரு காமன் டவுட் என்னன்னா, பேபிக்கு அடிக்கடி விக்கல் வந்துட்டே இருக்கு, இது நார்மலா டாக்டர், விக்கலுக்கு தண்ணி ஏதாவது கொடுக்கணுமான்னு கே கேட்பாங்க நிறைய பேரண்ட்ஸ். இல்ல விக்கல் வர்ற டைம்ல பால் கொடுக்கணுமா அப்படிங்கிற டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இந்த விக்கல் எதனால வருது அப்படின்னா, பேபி பால் குடிக்கும் போது கொஞ்சம் காத்தையும் சேர்த்து முழுங்குவாங்க. ஸோ அது அது போய் நம்ம வயிற்றுல ஃபில் ஆகும்போது டயஃப்ரம், அதாவது நம்ம மூச்சு விடுற மூச்சு குழாய்க்கும் வயிற்றுக்கு பகுதிக்கும் நடுவுல டயஃப்ரம்னு ஒரு மசில் இருக்கும். ஸோ அதை வந்து தொடும்போது வயிறு ஃபுல்லாகி அதை தொடும்போது அந்த இரிட்டேஷனால வரக்கூடியதுதான் விக்கல் குழந்தைங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி வயிறு ஃபுல்லா இருக்கிறனால தான் அவங்க விக்கல் வருது. ஸோ நீங்க பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்கள தோல்ல போட்டு தட்டினீங்கனாலே அவங்களுக்கு ஏப்பம் வந்துடும். அது மூலமா அந்த கேஸ் வெளியே வந்துடும். ஸோ விக்கல் எடுக்கிறத பார்த்து நீங்க பயக்க வேண்டியதில்லை. ஸோ தோல்ல மட்டும் போட்டு தட்டினீங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் பேரண்ட்ஸ்க்கு காமனா இருக்கிற டவுட் என்னன்னா, பச்சிளம் குழந்தைகளை எப்படி தூக்குறது, எப்படி லிஃப்ட் பண்றது, தொடறதுக்கே பயமா இருக்குங்க டாக்டர்னு நினைப்பீங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட் ரெண்டே ரெண்டு தான். அவங்களுக்கு ஒரு மூணு மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் ஆக வரைக்கும் நெக் கண்ட்ரோல் வந்திருக்காது, அதாவது கழுத்து நின்றுருக்காது. ஸோ கழுத்து பகுதிக்கும் ஷோல்டர் பகுதிக்கும் ஒரு கை வச்சு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு கையை அவங்களோட இடுப்பு பகுதியில வச்சு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க குழந்தைய தூக்குறது மூலமா அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்க டயப்பர் சேஞ்ச் பண்ணும் போதுமே ஒரு சைடா டேர்ன் பண்ணி சேஞ்ச் பண்ணணும். அதாவது இப்படி காலை மட்டும் இப்படி பிடிச்சி தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்றது மூலமா அவங்க முதுகெலும்பு நீங்க முதுகெலும்பு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு காமன், இது ரொம்ப காமனான டவுட், ஓபிடிக்கு வரக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட் இது. அதாவது என் குழந்தை மோஷனே பா பாஸ் பண்ண டாக்டர், வயிறு இதா இருக்குமா, வயிறு கட்டி இருக்குமா, இதுக்கு ஏதாவது கொடுக்கணுமா? நிறைய வீட்டுல ஏதாவது ஜாதிக்காய் மாசிக்காய் எல்லாம் கொடுக்க சொல்லுவாங்க, இல்ல விளக்கெண்ணெய் பால்ல கலந்து வாயில போட சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. பச்சிளம் குழந்தை, அதாவது தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிற குழந்தைகள் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி மோஷன் போனாலும் அது நார்மல் தான். ஒரு நாளைக்கு பத்து டைம் மோஷன் போனாலும் அது நார்மல் தான். ஸோ நீங்க ரெண்டு விஷயத்துக்குமே பயக்க தேவையில்லை. பேபி நல்லா ஃபீட் எடுத்துக்கிறாங்க, வாந்தி எதுவும் இல்லை, கம்ஃபர்டபுளா இருக்காங்க அப்படின்னா அவங்க மோஷன் போக போறக்காக நீங்க எதுவும் ஸ்டெப்ஸ் எடுக்க வேண்டிய தேவையில்லை. நீங்க நார்மலா எப்பயும் போல ஃபீட் பண்ணிட்டு இருக்கலாம். ஒருவேளை பேபி பால் குடிக்கிறதுல தொந்தரவு இருக்கு, இல்ல வாந்தி ஏற்படுது, அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்தா மட்டும் நீங்க பயந்தா போதும். அடுத்து காமன் டவுட் என்னன்னா, என் பேபி பால் குடிச்ச உடனேவே கதக்கிடுறாங்க டாக்டர், ஒருவேளை எல்லா பாலும் வெளியே வந்திருக்குமா, இதனால அவங்க வெயிட் கெயின் ஆகாம போயிருவாங்களா அப்படிங்கிற டவுட் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கதக்கலும் வாந்தியும் வித்தியாச வித்தியாசமானது. ஸோ கதக்கிறது வந்து பேபி நல்லா பால் குடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு எப்பயும் போல இருப்பாங்க. அந்த டைம்ல கொஞ்சம் பால் தயிர் மாதிரியோ இல்ல கொஞ்சம் பால் அவங்க வாயிலிருந்து வரலாம். ஸோ அது கதக்கல், அது நார்மல் தான், இதுக்கு நீங்க பயக்க வேண்டிய தேவையில்லை. வாந்தினா ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அவங்க வாமிட் பண்ணுவாங்க. அப்படி வாமிட்டிங் இருந்துச்சுன்னா நீங்க உங்க குழந்தைகள் நல மருத்துவரை போய் அணுகுங்க. பட் இந்த மாதிரி கதக்கல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு எந்த பயப்படவும் தேவையில்லை. நீங்க பால் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆஹ் குழந்தைங்களுக்கு ஏப்பம் வர்றதுக்கு தோல்ல போட்டு தட்டினீங்கனாலே போதுமானது.
ஸோ பால் குடிக்கிறப்ப என் குழந்தை அப்படியே தூங்கிடுறாங்க டாக்டர், ஸோ என்ன பண்றது? அவங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் குடிக்கிறாங்க, உடனே தூங்கிடுறாங்க இப்படிங்கிற இந்த கம்ப்ளைண்ட்ஸோட நிறைய பேரண்ட்ஸ், நிறைய அம்மாக்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஸோ பிறந்து ஒரு ஒரு மாசத்து வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் கண்டிப்பா பால் குடிக்க குடிக்க தூங்கிடுவாங்க. ஸோ அவங்களை எழுப்புறதுக்கு நீங்க என்னென்ன வழிகள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்க இருட்டுல பால் கொடுக்குறீங்க அப்படின்னா லைட் போடலாம், அதுவே ஒரு ஸ்டிமுலஸா அவங்களுக்கு இருக்கும், எந்திரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு அவங்க காதுக்கு பின்னாடி இல்ல அவங்க கால் பாதத்துல லைட்டா ஸ்டிமுலேட் பண்ணலாம். சின்ன இப்படி இப்படி நீங்க தடவுனீங்கனாலே அவங்க எந்திரிச்சு பால் குடிப்பாங்க. ஸோ இப்படி பண்றது மூலமா நீங்க அவங்களை மைல்டா எழுப்பி பால் கொடுக்க முடியும். ஸோ அஞ்சு நிமிஷத்துலேயே தூங்கிடுறாங்க, நீங்க இதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம், அது எல்லா குழந்தைங்களும் பண்றது தான், இது ஒரு நார்மலான ஃபினாமினன் தான். ஆஹ் அடுத்து என்ன காமன் டவுட்னா, நிறைய குழந்தைகள் ஃபேஸ் பண்ற காமன் பிரச்சனை டயப்பர் மூலமா வரக்கூடிய ரேஷஸ் தான். ஸோ இது வராம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க யூஸ்வலா டயப்பர் போடுறதுக்கு முன்னாடியே தேங்காய் எண்ணெயோ இல்ல டயப்பர் க்ரீமோ பேபிக்கு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா டயப்பர் போடுங்க. இன்னொன்னு, பேபிக்கு டயப்பர் போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ், அது நிறைஞ்சாலும் சரி நிறையலனாலும் சரி, ஒரு நாலு மணி நேரத்துல இருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணிடுங்க. சேம் டயப்பரை ரொம்ப நேரத்துக்கு நீங்க விட வேண்டாம். ஒரு டைப்பர்ல இருந்து இன்னொரு டைப்பர் மாத்துறதுக்கு நடுவுல கேப்ல கொஞ்சம் காத்து படுறதுக்கு விடுங்க. ஆஹ் இதை ரிமூவ் பண்ண உடனே இன்னொரு டைப்பரை போட வேண்டாம். ஸோ இன் பிட்வீன் கொஞ்சம் நீங்க கேப் விடுறது ரொம்ப நல்லது. ஆஹ் நெக்ஸ்ட் இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ல டம்மி டைம் ரொம்பவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாயிருச்சு. ஸோ டம்மி டைமை நாங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் டாக்டர், எந்த மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். டம்மி டைம்னா அதாவது பேபியை குப்பரை போடுறது. ஸோ இது பண்றது மூலமா பேபியோட மசில் டெவலப்மெண்ட்டுக்கோ, அதாவது அவங்களோட எல்லா மசில்ஸும் யூஸ் ஆகுறதுக்கெல்லாம் ஹெல்ப் ஆகும். ஸோ இதை எல் இப்போ எல்லா பேரண்ட்ஸும் இதை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போ பண்ணலாம் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் டேல இருந்தே கூட டம்மி டைம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இதனால எந்த தவறும் கிடையாது. பட் பேபி ஃபீட் பண்ண உடனே நீங்க பண்ண வேண்டாம். இன்னொன்னு, பேபி ரொம்ப அழுதுகிட்டோ அவங்க ஆஹ் ஃபஸியாவோ இருக்கிற டைம்லயும் பண்ண வேண்டாம். ஃபீட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க காமா இரு ஹாப்பியா இருக்கிற டைம்ல டம்மி டைம் பண்ணுங்க. அவங்க குப்புற படுத்திருக்கும் போது அவங்கள கொஞ்சம் என்கேஜ் பண்ண ட்ரை பண்ணுங்க. நீங்க பக்க முன்னாடி படுத்து ஏதாவது அவங்களுக்கு காட்டுங்க, இல்ல பேசுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். ஸோ அந்த டைம் நீங்க கொஞ்சம் என்கேஜிங்கா வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ப்ளஸ் எடுத்தோடனே ரொம்ப நேரமா பேபியை குப்புறவே படுக்க வைக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணுங்க, நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பேபிக்கு என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணலாங்கிறத சொல்லிட்டேன். சோப்பும் நான் சொன்னேன். So P H five point five இருக்கக்கூடிய சோப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் காமன் டவுட் என்னன்னா வேக்சினேஷன் பத்தி தான். வேக்சின்ஸ் கண்டிப்பா போடணுமா டாக்டர், இல்லை எந்தெந்த வேக்சின்ஸ் போட்டா போதுமானது, ஆஹ் சில வேக்சின்ஸை ஸ்கிப் பண்ணிக்கலாமா, எதெல்லாம் மஸ்ட் கொடுக்க வேண்டிய வேக்சின்ஸுங்கிற டவுட் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். இன்னொன்று கவர்மெண்ட்ல வேக்சின் போடணுமா இல்லை ப்ரைவேட்ல வேக்சின் போடணுமாங்கிற டவுட்டும் நிறைய இருக்கும். நீங்க வேக்சின்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிறதே நல்லது. நீங்க கவர்மெண்ட் ஷெட்யூலே ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் ஒரு சில வேக்சின்ஸ் மட்டும் கவர்மெண்ட்ல அவைலபிளா இருக்காது. அது உங்க குழந்தைகள் நல மருத்துவர் கேட்டீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை மட்டும் நீங்க ப்ரைவேட்ல போட்டுக்கலாம். ரிமைனிங் வேக்சின்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்லேயே அவைலபிளா இருக்கும். அதையெல்லாம் நீங்க கவர்மெண்ட் ஷெட்யூலே போட்டுக்கோங்க. பட் எல்லா தடுப்பூசியும் போட வேண்டியது ரொம்பவே அவசியம். இதை மிஸ் பண்ணாம போட்டுக்கோங்க. நம்மளால தடுக்க முடிஞ்சதை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ வேக்சின் போட்டா மட்டும் என் பேபிக்கு எதுவும் வ- வரப்போறது இல்லையான்னு நினைக்கலாம். பட் அட்லீஸ்ட் வேக்சின் மூலமா வரக்கூடிய நோய்களுக்கு நம்ம பேபியை பேபியோட எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்க முடியும். ஸோ இன்னொரு காமன் டவுட் என்ன அப்படின்னா, பச்சிளம் குழந்தைகள் வரக்கூடிய கர்கர்னு வரக்கூடிய சவுண்ட். ஸோ இந்த சவுண்ட்னால பேபிக்கு மூச்சு விடுற கஷ்டம் இருக்குமா, இது எதனால வருது, ஸோ இதனால ஒருவேளை நெஞ்சு சளி இருக்குமா அப்படின்னு நிறைய மதர்ஸ் கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. பச்சிளம் குழந்தைங்களோட நேசல் கேவிட்டி நம்மளை விட அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன மைல்டு செக்ரீஷன்ஸ், அதாவது ஈரப்பதம் இருந்துட்டு இருக்கும். அது கொஞ்சமா செக்ரீஷன்ஸ் இருந்தாலுமே நம்மள மாதிரி இல்லை, அவங்களுக்கு சீக்கிரமாவே மூக்கடைப்பு ஏற்படும். ஸோ அந்த அடைப்புனால வரக்கூடிய சவுண்டு தான் அந்த கொர்கொர்னு வரக்கூடிய சத்தம். ஸோ இதை பார்த்து நீங்க நெஞ்சு சளின்னு நினைச்சு பயத்துக்கு வேண்டிய தேவையில்லை. ஒருவேளை இந்த கொர்கொர் சத்தத்தோட சேர்த்து அவங்களுக்கு இருமல் இருக்குது, இல்ல மூச்சு விடுறதுக்கு தொந்தரவு இருக்கு, இல்ல ஃபீட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்தா மட்டும் நீங்க உங்க டாக்டர் போய் பார்க்கணும். அப்படி இல்ல வெறும் அந்த சவுண்டு மட்டும் இருக்குன்னா அதை நினைச்சு நீங்க எதுவும் பயக்க வேண்டியதில்லை. இது ஒரு நார்மலான விஷயம்தான். ஸோ thank you. இன்னைக்கோட செஷன்ல இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க இல்லை ஏதாவது கா டவுட்ஸ் இருந்தாலும் கேட்கலாம், இல்லை வேற ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்றேன்.
Madam thank you. ஆக்சுவலாக நல்லா இருந்தது.
ம் okay
ஓகேங்களா? ஒரு சின்ன emergency, வெளியே இருக்கேன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும். ஸோ அதனால wind up பண்ணிக்கலாம்.
okay okay okay
யாருக்குமே மியூட் Unmute பண்ணலை.
okay sir.
ஒரு சின்ன எமர்ஜென்சினால வெளியே இருக்கேன். நான் கூப்பிட்றேன் உங்களுக்கு நாளைக்கு.
சரி, ஆ okay ஓகேங்க sir.
Thank you thank you.
ம்.